Hi friends, rose field விசிட்காக வந்திருந்தோம். ரெகுலர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ரெகுலர் நம்ம கடையில் தான் மருந்து வாங்கிட்டு இருக்காரு. இப்போ மருந்து வாங்கி ஸ்ப்ரேயிங் கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 கிலோ பூ தான் அதில் விழுந்துச்சுன்னாரு. மொத்தம் கணக்கு பண்ணால் ஒரு 50 சென்ட் பண்ணிருக்காரு. ஒரு 1200 பதியம் ஃபுல்லாக போட்டிருக்காரு. இந்த 1200 பதியத்தில் உங்களுக்கு 3 கிலோ 4 கிலோக்கு பூ விழுந்தார். இப்போ ஸ்ப்ரேயிங் கொடுத்துருக்கோம். ஒரு 4 ஸ்ப்ரேயிங் வாங்கியிருக்காரு, 2 டைம் உரம் வாங்கியிருக்காரு. இப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிற தளவை பாருங்கள், எப்படி தளவு எடுத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அரும்பு இருக்குது, எவ்வளோ அரும்பு இருக்குது பாருங்கள். இப்போ நெருக்கி ஒரு 20 பூ 25 பூ வரைக்கும் எடுக்கிறாரு. இன்னொரு 30 பூ வரைக்கும் வரும். அரும்பு இப்போ தான் எடுத்துகிட்டு அது ஃபுல்லாகவே அரும்பு தான். நீங்களும் இந்த மாதிரி ரோஸ் எது நடவு பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, இதுக்கு என்ன உரம் கொடுக்குறது, என்ன ட்ரின்ச்சிங் கொடுக்குறது, மேலே எதுவும் ஸ்ப்ரேயிங் கொடுக்குறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஊடு பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று போட்டிருக்காங்க. தென்னங்கன்று வச்சு இப்போ நிற்கணும்னா 2 வருஷம் ஆச்சு. இந்த 2 வருஷம் மரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பாப்பாத்தி போயிட்டு அந்த பூச்சி ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். வெள்ளை பாப்பாத்தி எவ்வளோ இருக்கு பாருங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக அந்த பாப்பாத்திகள் ஃபுல்லாக அதிகமாக பச்சை தப்பெல்லாம் சாப்பிட்டு மரமே கருப்படிச்சிருச்சு. கருப்படிச்சு என்ன ஆகுதுன்னா இதில் இருக்க ஃபுல்லாகவே இந்த எச்சல் புறம் இந்த ரோஸ் செடியில் பரவ ஆரம்பிக்கும் போது இது ஃபுல்லாகவே ஒரு தேன் வடிஞ்ச மாதிரி ஆயிடுது. பாருங்கள் எப்படி அரும்பு இருக்குன்னு. இப்போ தென்னை மரத்துக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு 10 டேங்க் ஸ்ப்ரேயிங் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா லேன்சர் கோல்டு யூபியில் போடுறாங்க. லேன்சர் கோல்டும் டேங்க் வந்து ஒரு 10 to 12 gram use பண்ணலாம். அதோடு சேர்த்து மோனோ ஒரு 50 மில்லி, நீம் ஆயில் வந்து 25 மில்லி, அதோட மைக்ரோ டானிக் ஏதாவது சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்ப்ரேயிங் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மரம் அந்த பிரச்சனை மாறிடும். இந்த ஒயிட் ஃப்ளே எல்லாமே காலியாயிரும். இந்த தேன் வடிகிறதெல்லாம் மாறிடும். வண்டுன்னு இருந்தாலும் சுத்தமாக அடியாயிருங்க. அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். வேறு டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுங்க, கால் பண்ணுங்கள். டவுட்னு தான். ரோஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக புழு இருக்குது, அதுக்கான ஃபோட்டோ உங்களுக்கு போடுறேன். புழு தான் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். இப்போ மெயின் கலண்ட் தான் நல்லா அரும்பு எடுத்துருக்கு பாருங்கள். வேறு ரோஸை பற்றி எதாவது ஃபீல்டு விசிட்னா நிறையா கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ நல்லா தலை எடுத்துகிட்ருக்கு, அரும்பு எடுத்துகிட்ருக்கு. வேறு டவுன்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஃபார்மரே வந்துட்டார்.
எப்படி இருக்குது முதக்கு? இப்போ ரிசல்ட் எப்படி இருக்குது?
ரிசல்ட் நல்லா இருக்குண்ணே.
ம்.
பார்த்து சில இடத்துல பூவில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இந்த பார்த்தீங்களா இருக்கு.
ம். ஆ, முதல் எத்தனை பூ வந்துச்சு?
முதல்ல 4 5 தான் போச்சு.
ம்.
நம்ம போடுறது போட இந்த மாற்றங்கள் இருக்குது.
ஆ.
எல்லாமே இது இப்போ சேர்க்கணும்.
ஆ.
அந்த பக்கம் வளைச்சிருக்கேன். அந்த பக்கம் 6 தேங்கு 100 100 பூரா அந்த செடியை போய் ஒடிச்சிருக்கேன்.
அது எப்பயுமே பவர் ஸ்ப்ரே அடித்தா தான் நம்ம சூட்டபிள் ஆகும், ரிசல்ட்டும் வரும்.
ஆமாம்
அதுவும் 12 லிட்டர் ஸ்ப்ரே, அந்த பழைய பவர் ஸ்ப்ரே, இந்த ஆஸ்பி வி ஸ்டாரில் போடுறாங்களே அந்த மாதிரி பவர் ஸ்ப்ரே இருக்கணும்.
ஆமாம். இந்த இடத்துல தெரியுதாண்ணா?
வேறு எதுவும் டீட்டெயில் இருந்தால் ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கால் பண்ணுங்கள். நேரடியாகவே ஃபார்மர்கிட்ட பேசுங்க. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, இப்போ மொதல் இருந்ததுக்கு இப்போ வித்தியாசம் இருக்குது, பூவும் கொஞ்சம் கூடியிருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் விஷயம் எப்படி இருக்குன்னு. வேறு டீட்டெயிலுக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Screen நம்பருக்கு கால் பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். வேறு எதுனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனலில் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ தென்னை மரத்தை சேர்த்து தான் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் ஃபீல்டில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.